நம்ம எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட போதுமான பணம் இருந்தா மட்டும்தான் நம்ம நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற சூழல் தான் எல்லாருக்குமே இருக்கும். நம்ம நினைச்ச வாழ்க்கையை நம்ம வாழ ரிச் ஆக வேண்டிய அவசியத்துல இருக்கும். சரி, அதெல்லாம் ஓகே. நம்ம ரிச் ஆகுறதுக்கு என்ன தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க? மோஸ்ட் ஆஃப் the people இதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எல்லாருமே அம்பானி ஆகிட முடியுமா? பணக்கார ஆகணும்னா அதுக்கு ஒரு முகராசி வேணும் தம்பி, லக் இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி எதுவுமே கிடையாது. ஒருத்தரோட லக் மட்டும் அவரை ரிச் ஆக்காது. அப்படின்னா ரிச் ஆக்குறதுக்கு வேற என்னெல்லாம் தேவைன்னு நீங்க மனசுக்குள்ள கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுது. அதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒருத்தர் ரிச் ஆகுறதுக்கு தேவையான 5 இம்பார்ட்டன்ட் மணி ரூல்ஸ் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ரீச் ஆகணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நமக்கு சரியான ஃபினான்ஷியல் பிளானிங் வேணும். அதுக்கு அடுத்து ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட அட்வைஸ் கேட்டு அதுல இருந்து நமக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கணும். லைக் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். நம்ம மணியை எப்படி எல்லாம் க்ரோத் பண்றது, ஃபினான்ஷியலில் நம்ம சந்திக்கிற லாசஸை எப்படி ஹேண்டில் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை அனுபவம் உள்ள ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் நமக்கு உறுதியான ஒரு ஃபினான்ஷியல் கோலை செட் பண்ணி அதுக்காக நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி நம்ம ஃபினான்ஷியல் சக்ஸஸ்க்காக ஒர்க் பண்ணும்போது நம்ம க்ரோத்க்காக ஃபாலோ பண்ண வேண்டிய 5 ரூல்ஸ் என்னன்னு தான் இப்போ நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க தெளிவாக பார்க்கலாம். நம்பர் 1, உங்களுக்கு நீங்களே முதலாளியாக இருங்க. நம்ம ஒரு ஆஃபீஸில் ஸ்டாஃபாகவே கடைசி வரைக்கும் வேலை பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது யாருக்கு லாபம்னு நீங்கள் எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதனால நம்ம ஆஃபீஸ் பாஸுக்கு மட்டும்தான் லாபம். அவர் தான் ரிச் ஆகிக்கிட்டே இருப்பார். ஆனால் நம்ம கடைசி வரைக்கும் ஒரு சாதாரண ஸ்டாஃபாகவே இருப்போம். இது மாறணும்னா நமக்கு நாமளே முதலாளியாக மாறணும். ஐ மீன் நம்மளோட ஓன் பிஸ்னஸை நம்ம கையில் எடுக்கணும். அது என்ன பிஸ்னஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பிஸ்னஸாக அதுக்கு நிறைய பணம் வேணுமே, பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை சாமி அப்படின்னு நீங்கள் கவலைப்படவே வேணாம். பிஸ்னஸ் அப்படின்னா பல லட்சம் செலவு பண்ணி பெருசாக தான் தொடங்கணும்னு இல்லை. உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ, உங்களால் என்ன முடியுமோ அந்த பிஸ்னஸை தொடங்கி நீங்கள் உங்களோட ரிச் ஜேர்னியை தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு நீங்கள் சின்னதாக தொடங்குற பிஸ்னஸ் தான் நாளைக்கு கண்டிப்பாக பெரிய அளவில் க்ரோத் ஆகும். அப்போ நீங்கள் ஒரு பணக்காரராக மாறிடுவீங்க. நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் பிஸ்னஸை டச் பண்ணுறதுக்கே ரொம்ப யோசிக்கிறாங்க. Because அதில் நிறைய ரிஸ்க் இருக்குதுன்னு அவங்க பயப்படுறாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ரிஸ்க்கை எடுக்கலைன்னா உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவே நகராது. நீங்கள் தைரியமாக எடுக்கிற இந்த ரிஸ்க்கு உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். அதுவும் நீங்கள் நினைச்ச மாதிரியான ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நம்பர் 2, திடமான சேமிப்பு உத்தி உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அதாவது நம்ம ரிச் ஆகிறதுல நம்மளோட சேவிங்ஸ் ஹேபிட்ஸ் பெரிய பங்கு இருக்குதுன்னு சொல்லலாம். எல்லாரும் எப்ப பார்த்தாலும் பணத்தை சேமிச்சு வை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது மட்டுமே நம்மளை ரிச் ஆக்கவே ஆக்காது. நமக்கு எப்ப என்ன பிரச்சனை வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஃபினான்சியலா நமக்கு வர எல்லா பிரச்சனைகளையும் நம்ம ஈஸியா சமாளிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளோட சேவிங் ஹேபிட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். 2 வருஷம் முன்னாடி கொரோனா வந்தப்போ இதை எல்லாருக்குமே ரியலைஸ் பண்ணியிருப்போம். அது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே சேவிங்ஸ் பத்தி பெருசாவே யோசிச்சிருக்க மாட்டோம். ஆனா இனிமே நம்ம அதை யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். நம்ம எவ்வளவு இன்கம் வாங்கினாலும் அதுல 15 to 20% இன்கமை நம்மளோட சேவிங்ஸ்க்கு ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பேங்க்ல சேவிங் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி நம்மளோட சேவிங்ஸ் அமௌண்ட்ஸை எல்லாம் அதில் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ரிச் ஆகுறதுக்காக ஒர்க் பண்ணும்போது வர ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளோட அவசர தேவைகளுக்கும் அந்த பணம் ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்மளோட சேவிங் ஹேபிட்ஸ் நம்மளுக்கான வெல்த்தி லைஃப்பை சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும்னு ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல நம்மளோட ஃப்யூச்சருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் 3, நேரத்தின் விதி, அதாவது ரூல் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம டைமை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம லைஃப்பை கிரேட்டாக மேக் பண்ணுறோமா இல்லை பிரேக் பண்ணுறோமா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நம்மளோட ஃபினான்ஷியல் சக்ஸஸை அச்சீவ் பண்ணுறதுல நம்ம டைம் ரொம்பவே முக்கியமானது. நிறைய பேருக்கு நேரத்தோட மதிப்பும் அருமையும் தெரியல. அவங்களோட டைமை எல்லாம் தேவையில்லாத விஷயங்களுக்கு வேஸ்ட் பண்ணி அவங்க லைஃப்பை தொலைச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்மளோட டைமை நம்ம சரியாக யூஸ் பண்ணி கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃபுக்கு நாம தான் பாஸ். நீங்கள் ரீச் ஆகணும்னு நினச்சா உங்கள் டைமை யூஸ் பண்ணுறதுல நீங்கள் மாஸ்டராக மாறுங்க. ஒரு சிலர் நேரத்தை வீணாக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அது அவங்கள ரிச் ஆகவே ஆக்காது. நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் தான் முக்கியம். பணக்காரர்கள் இதை நல்லாவே புரிஞ்சு வச்சுக்கிறதுனால தான் அவங்க எப்பயுமே ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்டைலும் நம்ம ஒர்க் பண்ணுற ஸ்டைலும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், அவங்க ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது தான் வித்தியாசம். உங்களுக்கான நேரத்தில் நீங்கள் உங்களுக்காக ஒர்க் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை உங்களுக்காக ஒர்க் பண்ண வைக்க நீங்கள் கற்றுக்கணும். ரூல் ஆஃப் டைம் அப்படிங்கிறது உங்களோட ஒவ்வொரு செகண்ட்ஸையும் பயனுள்ளதாக உங்களோட வெற்றிக்கானதாக பயன்படுத்துறது தான். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் டைமை நீங்கள் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சதை எல்லாத்தையுமே ஈஸியாக கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். நம்பர் 4, உங்கள் பணத்தை உங்களுக்காக கடினமாக உழைக்க செய்யுங்க. நீங்கள் கடுமையாக வேலை செய்யணும், அப்போ தான் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிப்போம் அப்படின்னு உங்ககிட்ட யாருன்னா சொன்னால் நீங்கள் உடனே கடுமையாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணியே பழகிட்டோம் இல்லைங்களா? நம்மளுக்காக நம்ம பணத்தை கடுமையாக வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா அது எப்படி முடியுங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். நம்ம பணத்தை சேமிச்சு மட்டும் வைக்காம ஏதோ ஒரு ஃபீல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆகும். அதாவது நம்ம பணம் நமக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம சின்னதாக முதலீடு பண்ணுற பணம் 15 வருஷம் கழிச்சு பெரிய அமௌண்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் நமக்கான second income and passive income ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறேன். இதில் எல்லாமே நம்ம பணத்துக்காக வேலை செய்யாமல் நம்ம பணம் நமக்காக வேலை செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்மளை ஈஸியாக கண்டிப்பாக ரீச் ஆகும். நம்பர் 5, நமக்கான திறன்களை வளர்த்து கொள்ளுதல். நம்மள நிறைய பேரால நல்ல பணம் சம்பாதிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம கிட்ட போதுமான ஸ்கில் இல்லாதது தான் காரணம். நம்மளோட இந்த சாதாரணமான வாழ்க்கையே போதும் அப்படின்னு நினைச்சு நம்ம வாழ்க்கையில எதையுமே புதுசாக கற்றுக்க மாட்டோம். எதையுமே கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நம்மளே நினைச்சுக்கிறோம். ஆனால் நம்ம ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறது மட்டும்தான் நம்மளை சிறந்த மனிதராக மாற்ற உதவி பண்ணும். அதாவது நம்மக்கிட்ட போதுமான ஸ்கில் இல்லாதனால தான் நம்மளால சீக்கிரமாக சக்ஸஸ் பண்ணவும் முடியல, வாழ்க்கையில ஒரு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கு. அதே சமயம் நம்மளோட டிஸ்ட்ராக்ஷன்ஸை ரெடியூஸ் பண்ணி நம்மளோட கோலை மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணம் இது. Money earning and money management ஸ்கில்ஸை பற்றி டெவலப் பண்ணிக்கிட்டு நம்மளோட ஃபினான்ஷியல் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம சக்ஸஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மக்களே, இந்த 5 மணி ரூல்ஸும் நம்ம ரிச் ஆகிறதுக்கு ப்ராசஸில் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாம் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுனா சீக்கிரமாக ஃபினான்ஷியல் சக்ஸஸை கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்ன இந்த 5 மணி ரூல்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதில் எந்த பாயிண்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க, இல்லை எது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றும் இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தெளிவாக கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணாதான், லைக் பண்ணாதான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் வீடியோஸை எங்களால் டெய்லியும் போஸ்ட் பண்ண முடியும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கரண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.